கார் மெக்கானிக்ஸ் உங்களுக்கு சொல்லாத சில ரகசியங்கள் இதோ. என்ஜின் லைட். கார் டேஷ்போர்ட்ல மஞ்சள் லைட், அதாவது என்ஜின் செக் லைட் எரியுதா? ஏர் ஃப்ளோ சென்சார்ல தூசி இருக்கும். அதை கழட்டி க்ளீன் பண்ணி போட்டாலே லைட் ஆஃப் ஆயிடும். பெட்ரோல் டேங்க் சத்தம். பெட்ரோல் மூடிய திறக்கும்போது சின்னு சத்தம் வருதா? சார்கோல் கேனிஸ்டர் வால்வுல அடைப்பு இருக்கும். அதை சுத்தம் பண்ண சரியாயிடும். என்ஜின் நடுக்கம். என்ஜின் ரொம்ப ஆடுதா? ஆக்சிஜன் சென்சார்ல கரி படிஞ்சிருக்கும். அதை கழட்டி கிளீனர்ல ஊற வச்சு துடைச்சு போடுங்க, நடுக்கம் நின்னுடும். கியர் பிரச்சனை. கியர் மாத்த முடியலையா? கியர் பாக்ஸ் பக்கத்துல ஒரு சின்ன மூடி இருக்கும். அதை திறந்து சாவி வச்சு அழுத்துனா கியர் ஈஸியா மாத்தலாம். பெட்ரோல் மூடி திறக்க. பெட்ரோல் மூடி திறக்கலைன்னா உடைக்காதீங்க. டிக்கிக்குள்ள ஒரு கயிறு இருக்கும். அதை இழுத்தா மூடி தானா திறக்கும். சாவி பேட்டரி காலி. ரிமோட் வேலை செய்யலைன்னா கைப்பிடிக்கு கீழே சின்ன ஓட்டை இருக்கும். அங்க சாவிய வச்சு நெம்புனா பூட்டு தெரியும். ஈஸியா திறக்கலாம். AC filter. AC filter மாத்த மெக்கானிக் வேண்டாம். க்ளவ் பாக்ஸ கழட்டிட்டு உள்ளே இருக்கிற மூடிய திறந்தா நீங்களே ஃபில்டரை மாத்தலாம். கண்ணாடி உடைந்தால். சைடு மிரர் உடைஞ்சு போச்சா? சாவிய வச்சு கண்ணாடிய நெம்பி கழட்டிட்டு புது கிளாஸ வாங்கி நீங்களே மாட்டிக்கலாம். இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணுங்க. இதுல எந்த கார் டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.